இங்க பாருடா, நான் ஒரு நகைக்கடைக்கு போயிருந்தப்போ அந்த நகைக்கடையில கவிதான்னு ஒரு பொண்ண பார்த்தேன். அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு பேர் அழகு தெரியுமா? அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுதான், பார்க்க ரொம்ப அழகா லட்சணமா இருந்தா. அந்த பொண்ணு பெரிய கோடீஸ்வரனோட ஒரே வாரிசு. அதனாலதான் நான் இப்ப உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு அன்னைக்கு என்ன பார்த்து, மேடம் நீங்க பாக்குறதுக்கு அப்படியே நயன்தாரா மாதிரியே இருக்கீங்கன்னு சொன்னா.
மம்மி, அந்த பொண்ணு உங்களை நயன்தாரா மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டல மம்மி, உங்களை கலாச்சிருக்கா. அது தெரியாம நீங்களும் அதை சீரியஸா நம்பி இங்க வந்திருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கே ரொம்ப பாவமா இருக்கு மம்மி. அவ உங்களை கலாய்ச்சது மட்டும் இல்லாம நல்லா வச்சு செஞ்சு அமிச்சிருக்கா.
டேய் வா போலாம். உனக்கு என்னடா தெரியும் அந்த பொண்ண பத்தி? அந்த பொண்ணு ரொம்ப பொறுப்பா நிதானமா, அவ பேசும்போதே அந்த பேச்சுல ஒரு மரியாதை தெரிஞ்சுச்சு.
ஆ
மொச பிடிக்கிறவங்க யாருன்னு மூஞ்ச பார்த்தாலே தெரியும். அதனால யாரு எப்படின்னு நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன். அதனால நீ நினைக்கிற மாதிரி அவ பாக்குறதுக்கு மொக்கையா கலாய்க்கிற பொண்ணெல்லாம் கிடையாதுடா.
ஆ
அவ பாக்குறதுக்கு அப்படியே தேவதை மாதிரி இருப்பா. நீ மட்டும் அவளை நேர்ல பார்த்தேன்னு வையேன், என்னோட வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இப்படி ஒரு அழகான பொண்ண பார்த்ததே இல்ல மம்மின்னு வாய பொளந்துருவ.
ஹாய்,
ஹாய்.
வந்துட்டீங்களா?
ஆ, நாங்க வந்துட்டோம். நீ சொல்லி நான் வராம இருப்பேனா?
சும்மா சொல்லக்கூடாது, இந்த சாரியில நீங்க பார்க்க வேற லெவல்ல இருக்கீங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க எந்த காஸ்டியூம் போட்டாலும் பக்காவா மேட்ச் ஆகுது.
Thank you, thank you so much மா. இவன் தான் என்னோட பையன் சந்தோஷ்.
ஹாய்.
ஹாய். சரி ஓகே ஆண்டி, பிராக்டிஸ் இருக்கு, நான் போறேன். நீங்க உட்காந்து பாருங்க.
ஆ, நான் வரேன், நீ போமா.
ஆ, பாய்.
ஆ
டேய்,
ஆ ஆ
என்னடா நான் சொன்ன மாதிரியே அந்த பொண்ண பார்த்த உடனே வாய பொளந்த பாத்தியா?
மம்மி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு தேவதை தான், பேரழகி தான்.
ம்,
வாங்க மம்மி, நம்ம உள்ள போலாம். ஆ வாங்க வாங்க.
வா வா.